அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் பிப்ரவரி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், துலா ராசி, சப்தமி திதி, தேய்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயும் மெயினாக இந்த மாதிரி நாட்களில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இந்த நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோங்கிற பட்சத்தில் மெயினாக வந்து மேஷத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கும்பத்துக்கு நல்லா இருக்குது, தனுசுவிற்கு நல்லா இருக்குது, துலாத்திற்கு நல்லா இருக்குது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மைண்டு நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் பெருசாக திங்க் பண்ண தோணும். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் போடணும் அப்படின்னு தோணும். சில பேர் கண்ணாடிலாம் வாங்கணும்னு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் வேறு பாஷையை பேசக்கூடிய அல்லது வேறு மதத்தினர் நமக்கு ரொம்ப உதவுவாங்க. அருமையான நாள். சிவன் பார்வதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையே இல்லாத ஜாலியான செலவுகள் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள். சமையலுக்காக நிறைய டைம் செலவு விடுறது, ஏதோ புதுசாக பண்ணணும்னு ட்ரை பண்ணுறது. இந்த மாதிரி நாட்களில் நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து புதுசாக இன்னோவேஷன் இன்வென்ஷன்லாம் பண்ணுவீங்க. இதெல்லாம் பண்ணலாம், இப்படிலாம் பண்ணலாம். அதுதான் இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய ஏற்றங்களும் நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்குது. மன வேதனைகள் கம்மியாக இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். பிளான் பண்ணால் அந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் இருக்கும். அது சுப செலவுகளாக இருக்கும். நம்மளால் இந்த விஷயத்தை செய்ய முடியும்னா செய்ய முடியும், அவ்வளோதான். சில விஷயங்கள் நமக்கு அப்படி போகும், சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும். அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. எல்லாத்துலேயுமே திறமையாக நின்று ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது முயற்சி கைகூடும். மனசு திடமாக இருக்கும். நம்மளால் செய்ய முடியல என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி எல்லார் மேலேயும் ஒரு டவுட் இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும். சின்ன விஷயமா இருந்தாலும் பொறுப்போடு இருக்கிறது, கொஞ்சம் செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த வேதனையாக இருந்தாலும் சரி அது நிவர்த்தியாகும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மெயினாக அந்த மாதிரி நாட்களில் விட்டு கொடுத்தோன்னா போதும், கண்டிப்பாக கெட்டு போக மாட்டோம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள், தைரியமாக இருக்கக்கூடிய நாள், எல்லாத்தையுமே பிளான் பண்ணி முடிக்கக்கூடிய நாள். உழைப்பு அப்படிங்கிறது இந்த நாள் ரொம்ப அதிகமாக இருக்கும். பிளான் பண்ணால் போதும் ஜெயிச்சிருவீங்க. நிறைய சந்தோஷமான விஷயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. இடமாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு, வீடு மாற்றம் உண்டு, பண மாற்றம் உண்டு. அதே மாதிரி நிறைய அலைச்சல், ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாவது போகிறதுங்கிற மாதிரி இந்த நாள் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது குருவுடைய பார்வையில் இருக்கிறனால நிறைய கோவில்களுக்கெல்லாம் போவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க்.
தனுசு ராசி நண்பர்களுக்கு ரம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்கும். லாபமோ லாபம், எல்லா நட்பும் வீட்டுக்கு வருவாங்க. பெரிய ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் பார்க்கக்கூடிய பொன்னான நாள். எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நம்ம அனுசரித்து போகணும், தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே போகக்கூடாதுன்னு புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அன்றைய நாள் இருக்க போகிறது. மெயினாக இந்த மாதிரி நாட்களில் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது. அமோகமான நாள். நிறைய பேர் வந்து இன்றைய நாளை வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நிறைய பேர் வருவாங்க. நம்ம ஹெல்ப் பண்ணுறது விட்டுருங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு நிறைய பேர் வருவாங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாளாக இருக்கப்படுது. இந்த மாதிரி நாட்களில் ஒரு விஷயத்தை அடிச்சிங்கன்னா போதும், சிக்ஸர் தான், அதில் டவுட்டே கிடையாது. அந்தளவுக்கு நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி, அருமையான வெற்றி. பொறுப்புகள் பயங்கரமாக சேர்ந்து வரும். அதாவது பயங்கர நம்பிக்கையோட ஒரு விஷயங்கள் பண்ணுவீங்க. எல்லாத்தையுமே நல்ல ஏற்றங்களோட சந்தோஷமோட பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு. உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உடம்பு நல்லா இருக்கும். டாப் கிளாஸாக இருக்குது. ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, டென்ஷன், கோளாறு எல்லாம் முடிஞ்சிடும். ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா அந்த விஷயம் அந்தளவுக்கு நல்லா இருக்கும். பெரிய மாற்றங்களும் தேவையற்ற பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய அற்புதமான நாள். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குது. கோபங்கள் வந்து இன்றைய நாள் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா போகிறோம். மற்ற எல்லாமே இன்றைய நாள் நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தரோணு கொண்டு ததாஸ். நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.